ஹாய் காய்ஸ், இது எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம் இலக்கு வந்து இப்போ எஸ்எஸ்ஜிடி நோக்கி போயிட்டுருக்கு. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸ்டாட்டிக் ஜிகேயில் மிக முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை தான் தொடர்ந்து வந்து வீடியோஸ் போட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு national symbols of India, national symbols, அதாவது நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய சின்னங்கள்லாம் எது எது அப்படின்னு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக். நிறைய பேருக்கு வந்துட்டு ஃப்ளாகை வந்து எப்படி குத்தணுன்றதே தெரியாது இல்லையா? எந்த கலர் மேலே இருக்கணும், எந்த கலர் கீழே இருக்கணும், பச்சையா இல்லைனா வந்துட்டு ஆரஞ்சு மேலே இருக்கணும் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. ஸ்கூல்லலாம் வந்துட்டு ப்ரைமரி ஸ்கூல்லேயே சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. அதாவது நம்ம வந்து இலையை வந்து போட்டு அதுக்கு மேலே சாதம் போட்டு அதுக்கு மேலே குழம்பு ஊற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ இலை வந்து கீழே இருக்கும், அதுக்கு மேலே வந்து ஒயிட் ரைஸ் வைப்பாங்க, அதுக்கு மேலே தான் வந்துட்டு குழம்பு ஊற்றுவாங்க இல்லையா? அப்போ எப்பவுமே வந்துட்டு க்ரீன் கலர், க்ரீன் பச்சை வண்ணம் கீழேயும் அதுக்கு மேலே ஒயிட், அதுக்கு மேலே வந்து அந்த ஆரஞ்சு கலர் இருக்குன்றதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தேசிய கொடியை பற்றி தான் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? தேசிய கொடியில் உங்களுக்கு இருக்கிறது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதில் ஷார்ட்டஸ்ட் பண்ணி சில முக்கியமானது வரைக்கும் நான் அதில் சொல்கிறேன். The national flag is a horizontal tree color of India, saffron kesari at the top, white in the middle and Indian green at the bottom in equal proportion. The ratio of width of the flag to its length is 2 to 3. In the center of white band is a navy blue wheel with 24 equally spaced spokes, which represents the Ashok Chakra. The designs of the national flag was adopted by the Constituent Assembly of India on 22nd July 1947. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ளாக் வந்துட்டு மூன்று வண்ணத்தில் இருக்குன்னு தெரியும், அதில் 24 ஆரங்கள் கொண்டதும் தெரியும், அது அசோக சக்கரம்னு சொல்லுவாங்க, அது கருநீல வண்ணத்துலேயும் இருக்கும், சரிங்களா? இந்த தேசிய கொடியை வந்துட்டு மூவர்ண கொடின்னு சொல்லிட்டு வடிவமைத்த முதல் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரையா தியாப்ஜி தான். சுரையா தியாப்ஜி என்பவர் தான் இந்த தேசிய கொடியை முதல் முதல்ல வடிவமைச்சவர். ஆனால் அதில் சில ஆல்டர்னேஷன் பண்ணி காந்தியடிகள் சொன்னதுக்கு அப்புறமா வடிவமைச்சவர் தான் யாருன்னு பார்த்தா இந்த ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் தான் அதுக்கு அடுத்தது வடிவமைச்சர். அதாவது முழுமையான ஒரு உருவம் வந்தது வந்து பெங்காலி வெங்கையாவோட இதுக்கப்புறம் தான். ஆனால் முதல் முதல்ல தேசிய கொடின்னு வடிவமைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரையா தியாப்ஜி அவங்க தான், சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது நம்மளோட நேஷ்னல் ஆந்தம், நாட்டுப்பண் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனகணமனன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதில் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வரிகள் எழுதி, ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வரிகள் எழுதியிருக்காங்க. எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 11 1911 அவரே எழுதி அவரே வந்து இதுக்கு இசையும் அமைச்சிருக்காரு. ஓகேவா? அதே தேதி அதே வருஷம். இது மட்டும் இல்லாமல் இது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இது எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 1950 இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? ஜனவரி 24 1950 இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது முதல்ல வங்காள மொழியிலையும், வங்காள மொழியில தான் வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர் என்பவரால் 11ஆம் தேதி அன்னைக்கு இயற்றப்பட்டது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி 50 24 அன்று இந்தியாவோட அரசியலமைப்பு சபையால் இது தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? 1950 இது இந்தியாவோட சபையால் தேசிய கீதமாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது தேசிய கீதமாக எத்தனை வினாடிகள் பாடக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 52 வினாடிகள் பாடப்படக்கூடியதாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, நம்மளுடைய நேஷ்னல் கேலண்டர், தேசிய நாள் காட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா சாஹா கேலண்டர் தான். சாஹா கேலண்டர். இந்த சாஹா கேலண்டரை வந்து எப்படி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சில நேரங்களில் வந்துட்டு ஷஹா கேலண்டர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சாஹா கேலண்டர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது நேஷ்னல் சாங். நேஷ்னல் சாங் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம் தான். நேஷ்னல் நம்மளுடைய தேசிய கீதம் வந்துட்டு வந்தே மாதரம். இந்த வந்தே மாதரம் என்று உச்சரிக்கப்படுகிற போது இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய் நாடை பற்றி பாராட்டும், தாய் நாட்டை பாராட்டி சொல்லக்கூடிய ஒரு பாடலாக தான் இந்த பாடல் வந்து இருக்கிறது. இது வந்து யார் வந்து எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1970 பக்கிம் சந்திர சட்டர்ஜியால் சமஸ்கிருதம் மற்றும் சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட வங்காள மொழியிலும் தான் எழுதப்பட்ட ஒரு இது கவிதையாக இருக்கிறது. சரிங்களா? அப்போ நம்மளுடைய வந்தே மாதரம் பாடல் யார் எழுதுனதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி 1870 இது சமஸ்கிருதத்திலையும் வங்காளத்திலையும் எழுதப்பட்ட ஒரு கவிதை வடிவமாக இருக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட நேஷ்னல் எம்ப்ளம், அதாவது தேசிய சின்னம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இது எப்பொழுது வந்துட்டு அங்கீகரிக்கப்பட்டது, எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26 இந்திய குடியரசான நாளில் சாரநாத்தில் உள்ள அசோகரின் சிங்க தலைநகரில் தழுவல் இந்தியாவின் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேவா? இந்த சின்னத்துல ஒருங்கிணைந்த பகுதியாக தேவநாகரீக எழுத்தில் அபகஸ் கீழே பொறிக்கப்பட்டு உள்ளது. இதனுடைய தாரக மந்திரமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமேவ ஜெயதே, உண்மை மட்டுமே வெற்றி பெறும்ன்ற இந்த மொழிகள் தான் வந்து அதில் எழுதப்பட்டிருக்கு. சரிங்களா?
அடுத்தது நம்மளுடைய நேஷ்னல் ஃப்ரூட் உங்களுக்கே தெரிஞ்சது தான் மாம்பழம். அடுத்தது நேஷ்னல் ரிவர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கை. நம்மளுடைய நேஷ்னல் அனிமல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அனிமல் வந்துட்டு ராயல் பெங்கால் டைகர், ராயல் பெங்கால் புலி. ஓகேவா? அடுத்தது நேஷ்னல் ட்ரீ எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய ஆலமரம். அப்போ நேஷ்னல் அக்வாட்டிக் அனிமல், தேசிய நீர்வாழ் விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கையாறில் இருக்கக்கூடிய அந்த கடற் பன்றி, அதாவது டால்ஃபின்னு சொல்லக்கூடிய அந்த கடல் பன்றிகள் தான் நம்மளுடைய தேசிய விலங்காக இருக்கிறது. அடுத்தது நம்ம தேசிய பறவை, தேசிய பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில். நம்முடைய தேசிய நாணயமாக இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய், இந்திய ரூபாய்கள். தேசிய ஊர்வன எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ நாகம். நம்முடைய தேசிய பாரம்பரிய விலங்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய யானை. நம்முடைய தேசிய மலர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை. ஓகேவா? அடுத்தது நம்ம தேசிய காய்கறி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், பம்கின்னு சொல்லப்படுகின்ற அந்த பூசணிக்காய் தான் நம்முடைய தேசிய காய்கறியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விசுவாச உறுதிமொழி எது? ஆத் ஆஃப் அலிஜென்ஸ், அதாவது நம்மளுடைய நேஷ்னல் பிளட்ஜ் சொல்லப்பட்டுள்ள எல்லா பள்ளி விழாக்கள்லையும் சரி தேசிய விழாக்கள்லையும் சரி உறுதிமொழி எடுப்போம் இல்லையா? அந்த உறுதிமொழி தான் வந்துட்டு 1962ஆம் ஆண்டில் பைட்டிமரி வெங்கட சுப்பராய ராவ் என்பவரால் தெலுங்கில் எழுதப்பட்டது. எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1962. பள்ளிகளில் இது உறுதிமொழியாக பாடப்படணும், பள்ளிகளில் இது உறுதிமொழியாக பாடப்பட்டே வேணும். இந்த நடைமுறையை 1965 ஜனவரி 26க்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? என்றும் மத்திய கல்வி ஆலோசனை குழு வந்து உத்தரவிட்டது. மத்திய கல்வி ஆலோசனை குழு 1965 ஜனவரி 26 அப்போ இதை வந்து அறிமுகப்படுத்தி எல்லா பள்ளியிலையும் இது முறைப்படி நடைமுறையில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு உறுதியளிக்கப்பட்டது. இது பொதுவான நிகழ்ச்சிகளில், குறிப்பாக பள்ளிகளில் சுதந்திர தின விழா மற்றும் குடியரசு தின விழாக்களின் போது தான் இந்தியர்களால் ஒருமித்த குரலில் எல்லாருமே இந்த பிளட்ஜ் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸ்கூல்லாம் நிறைய நம்ம சொல்லியிருப்போம். ஓகேவா? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் நம்மளுடைய சின்னங்கள் பற்றி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, கேம்ஸ் பற்றி சொல்லுங்கள், அதுக்கப்புறமா கேம்ஸில் இருக்கக்கூடிய அந்த சொற்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேம்ஸில் வந்துட்டு எந்த மாதிரியான பிளேசஸ் வந்து இருக்கும், எந்த அகலம் இருக்கும், என்ன நீளம் இருக்கும், இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோஸில் வந்து இது எல்லாமே நாங்கள் போட்டு வந்துட்டுருக்கோம். எஸ் அகாடமியில் எஸ்எஸ்சிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு, வந்து வந்து கலந்துக்கோங்க. இந்த வீடியோஸை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.